எஸ்ராவின் புஸ்தகம் நீங்கள் எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம். 9ஆம் அதிகாரத்தினுடைய 9வது வசனத்தை வாசிக்கும்போது, நாங்கள் அடிமைகளாய் இருந்தோம், ஆனாலும் எங்கள் அடிமதனத்திலே எங்கள் தேவன் எங்களை கைவிடாமல் எங்களுக்கு உயிர் கொடுக்கவும் நாங்கள் எங்கள் தேவனுடைய ஆலயத்தை எடுப்பித்து பாழாய் போனதை அதை புதுப்பிக்கும்படிக்கும் எங்களுக்கும் யூதாவிலும் எருசலேமிலும் ஒரு வேலியை கட்டளையிடும்படிக்கும் பெர்சியாவின் ராஜாவின் சமூகத்தில் எங்களுக்கு பெர்சியாவின் ராஜாவின் சமூகத்தில் எங்களுக்கு தயவு கிடைக்க வேண்டும் என்று சொன்னார் என்று வாசிக்கிறோம்.
நாங்கள் அடிமைகளாயிருந்தோம், ஆனாலும் எங்கள் அடிமைத்தனத்திலே எங்கள் தேவன் எங்களை கைவிடாமல் எங்களுக்கு உயிர் கொடுக்கவும், நாங்கள் எங்கள் தேவனுடைய ஆலயத்தை எடுப்பித்து பாழாய் போனதை அதை புதுப்பிக்கும்படிக்கும் எங்களுக்கு யூதாவிலும் எருசலேமிலும் வேலி கட்டளையிடும்படிக்கும் பெர்சியாவின் ராஜாக்கள் சமூகத்தில் எங்களுக்கு தயை கிடைக்க செய்தார்.
பிரியமானவர்களே, இந்த வசனத்தில் வாசிக்கும் போது ஆலயத்தை நாங்கள் அடிமைகளா இருந்தோம், எங்களை தேவன் கைவிடாம எங்களுக்கு உயிர் கொடுத்தாரு. நாங்கள் தேவனுடைய ஆலயத்தை எடுப்பித்து பாழா போனதை அதை புதுப்பிக்கும்படி யூதா எருசலேமுக்கு ஒரு வேலியை கட்டளையிடும்படி யார் சமூகத்தில் போய் நின்னாங்கன்னா, பிரியமானவர்களே, அங்க பெர்சியாவின் ராஜாவாகிய அந்த கோரேஸ் ராஜாக்கு முன்னாடி போய் நிற்கிறதை பார்க்கிறோம். எங்களுக்கு வேலியை அடைச்சு எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், அதனால எங்களுக்கு ஒரு பாதுகாப்பை உண்டு பண்ணுங்கன்னு சொல்லி அவன் என்ன செய்கிறான் என்றால் ராஜாவின் சமூகத்தில் போய் நிற்கிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். இன்னைக்கு நமக்கு மிக முக்கியமான ஒரு காரியம் என்னன்னா, தேவன் நமக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கணும். நாம் பெர்சியாவின் ராஜாவின் சமூகத்துக்கு போய் நிற்க வேண்டாம். நம்மை வேலி அடைப்பதற்கு கர்த்தர் நம்மோடு கூடவே இருக்கிறார், நம் அருகாமையில இருக்கிறார். இரவும் பகலும் நம்மை வேலி அடைத்து பாதுகாக்கிறார். பிரியமானவர்களே, வேத வசனத்தில் இருக்கிறதான ஒரு 4 விதமான வேலியை நாம் இன்னைக்கு சொல்லி ஜெபிக்க போகிறோம். இன்னைக்கு இந்த 4 விதமான வேலி தேவை. என்ன வேலி? நாம் அதுக்காக ஜெபிக்கணும், அதுக்காக நம்ம பிரயாசப்படணும். அல்லேலூயா. வசனத்தை கேட்கிறது மாத்திரமல்ல, அதுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். முதலாவதாக கர்த்தருடைய வார்த்தையாகிய வேலி நமக்கு வேணும். கர்த்தருடைய வசனம் நமக்கு எப்படி இருக்குதுன்னா, சத்துருவின் கைகளுக்கு விலக்கி நம்மை பாதுகாக்கிற வேலியா இருக்கிறது. இந்த வார்த்தையை நாம என்ன செய்யணும்னா, ஒரு வேலியாக நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். நீங்க வேதத்தில் எடுத்து படிச்சு பாருங்களேன். 91ஆம் சங்கீதம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்ததான ஒரு சங்கீதம். அந்த சங்கீதத்தில் பார்த்தீங்கன்னா, உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான்.
சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன்.
நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, நீ என் தேவன், நான் நம்பியிருக்கிற என்று நான் என்ன பண்ணணும்? சொல்லணும். சொல்லாம வேலி அடைக்க மாட்டார்.
அதான் சொல்றார் பாருங்க, நான் கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று என்ன பண்ணுவேன்?
என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன்.
நான் சொல்லுவேன்.
சொல்லுவேன்.
சொல்றீங்களா நீங்க?
ஆமென்.
கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு வேலியா மாறணும்னா வசனத்தை சொல்லணும், வார்த்தையை சொல்லணும். இன்னைக்கு இந்த வார்த்தையை சொல்லாம நமக்கு பாதுகாப்பு உண்டாகாது. கர்த்தருடைய வசனம் உனக்கு வேலியாக மாறும். அப்புறம் சொல்றார் பாருங்க, அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும்.
வேண்டே பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார்.
எது தெரியுமா? ரெண்டாவது வசனம் சொன்ன பாரு, என்ன சொன்ன நீ? கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம், அப்புறம் நீ என் கோட்டை, அப்புறம் நீ என் தேவன், நான் நம்பியிருக்கிறேன் என்று சொல்லுவேன்.
என் கோட்டை, என் தேவன், தேவன், நான் நம்பி
இந்த வார்த்தை உனக்கு என்ன செய்யும் தெரியுமா? அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் உன்னை என்ன பண்ணுவாரு?
பாழா தப்புவிப்பார்.
தப்புவிப்பார். இதெல்லாம் எப்ப நடக்கும்? நான் சொன்னதுனால நடக்கும். நான் என்று சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. இதை சொன்னதுனால இந்த உலகத்துல எத்தனை விதமான பாழாக்கும் கொள்ளை நோய் வரட்டுங்க, எனக்கு ஒரு தீங்கு அணுகாது. ஏன் என்று சொன்னால் நான் அந்த வசனத்துக்குள்ளாக வேலி அடைக்கப்பட்டிருக்கிறேன்.
ஆமென்.
நான் வேலி அடைக்கப்பட்டிருக்கிறேன். பிரியமானவர்களே, அதான் வாசிக்கிறேன் பாருங்க, 4ஆம் வசனத்துல, அவர் தமது சிறகுகளாலே, எதனால?
அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார்.
வார்த்தையினால, வசனத்தினால. அவர் தமது சிறகுகளாலே மூடுவார். அவர் செட்டையின் கீழே அடைக்கலம் புகுவாய்.
அவர் செட்டையின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமாகும்.
அவர் சத்தியம் உனக்கு, சத்தியமும் பரிசும் உனக்கு என்னவா மாறும்? இதுதான் வேலி, கேடகமா மாறும்.
கேடகம்
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையுண்டாகட்டும். 5ஆம் வசனத்தை படிங்க பார்க்கலாம். இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும்
உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும்
மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்திற்கும் நான் எப்படி இருப்பேன் தெரியுமா?
பயப்படாதிருப்பாய்.
நான் பயப்படாமல் என்ன பண்ணுவேன்?
இருப்பேன்.
இருப்பேன் அப்படின்னு எப்ப தெரியுமா? இந்த வார்த்தையினால உண்டாகுங்க. அடுத்தது வாசிங்க பார்க்கலாம். உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது பக்கத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது.
1000 பேரும் உன் வலது புறத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது.
உன் கண்களால் நீ அதை மாத்திரம் பார்த்து துர்மார்க்கருக்கு வல பலனை என்ன பண்ணுவ?
இல்லால் மாத்திரம் அதை பார்த்து துன்மார்க்கருக்கும் பலனை காண்பாய். காண்பாய்.
காண்பாய்.
எனக்கு அடைக்கலமாய் இருக்கிற
உனக்கு அடைக்கலமாய் இருக்கிற உன்னதமான கர்த்தரை நீ ஆகையால் சொல்லுங்க, எல்லாரும் அறிக்கை பண்ணலாமா?
கர்த்தரை எனக்கு தாபரமாய் கொண்டேன். பொல்லாப்பு உனக்கு நேரிடாது.
இந்த பாதுகாப்பின் சேட்டையின் வார்த்தையை சொல்லுங்க பார்க்கலாம். பொல்லாப்பு எனக்கு நேரிடாது.
வாதை
சொல்லுங்க, சொல்லுங்க எல்லாரும். பொல்லாப்பு எனக்கு நேரிடாது. அறிக்கை பண்ணுங்க.
நேரிடாது.
பொல்லாப்பு எனக்கு நேரிடாது, என் குடும்பத்துக்கு நேரிடாது, என் பிள்ளைகளுக்கு பொல்லாப்பு நேரிடாது, எங்க வீட்டுக்காருக்கு நேரிடாது.
பொல்லாப்பு எனக்கு நேரிடாது. ஆமென். ஆமென்.
சொல்லுங்க, எங்க அப்பா அம்மாவுக்கு நேரிடாது. சொல்லுங்க, சொல்லுங்க, அறிக்கை பண்ணுங்க. வாதை என் கூடாரத்தை அணுகாது.
அணுகாது.
சொல்லுங்க, வாதை என் கூடாரத்தை அணுகாது.
என் கூடாரத்தை அணுகாது.
அப்புறம் வாசிங்க பார்க்கலாம்.
உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார்.
உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படிக்கு உனக்காக தம்முடைய தூதலுக்கு கட்டளையிடுவார்.
உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு
உன் பாதம் கல்லில் இராதபடி தன் கரங்கள்.
அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள்.
இது எல்லாமே எப்ப நடக்கணும்? அந்த ரெண்டாவது வசனம் முக்கியம், அதுதான் ரொம்ப முக்கியமானது.
நான் அவரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், நீர் என் கோட்டை, நீர் என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன்.
கோட்டை, நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன்.
சொல்லுங்க, சொல்லுங்க, அறிக்கை பண்ணுங்க. வசனத்தினாலே உனக்கு என்ன உண்டாகும் தெரியுமா? வேலி அடைத்து பாதுகாக்கப்படுவாய்.
ஆமென்.
இரண்டாவது, இந்த வேலி எதுல இருக்கு தெரியுமா? ரெண்டாவதாக உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்ததான சம்பவம் தான். யாத்திராகமத்தின் புஸ்தகத்துல 12ஆம் அதிகாரம், ரத்தத்தினாலே உண்டாகிற வேலி. சங்கார தூதன் எகிப்திற்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் மத்தியிலே பார்த்தீங்கன்னா, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தப்பிவிக்கப்படுவதற்கு என்ன உண்டாச்சுன்னா, அங்க ரத்தம் சிந்தப்பட்டது. எதனுடைய ரத்தம்னா, ஆட்டு கடாக்களுடைய ரத்தம் சிந்தப்பட்டது, நிலைக்கால்களே பூசப்பட்டது. சங்கார தூதன் வருவான் பாருங்க. அந்த சங்கார தூதன் வந்து பார்த்தீங்கன்னா, நீ இந்த எகிப்து தேசத்துக்கு போ, அந்த எகிப்து தேசத்துல யார் யாரு எந்தெந்த வீட்டில் இந்த நிலைக்கால்கள்ல ரத்தம் பூசப்பட்டிருக்கிறதோ அந்த வீட்டை மட்டும் விட்டுடு, மீதி எல்லா வீட்டையும், அது இஸ்ரவேலுடைய ஜனங்கள் வீடா இருந்தாலும் சரி, அவங்கள என்ன பண்ணு, தலைச்சன் பிள்ளைகளை என்ன பண்ணு, சாகடிக்கணும்னு ஆண்டவர் கட்டளை போட்டிருப்பாரு. அந்த தூதன் உருவின பட்டயத்தோட வருகிறான். பிரியமானவர்களே, என்ன நடந்துச்சு தெரியுமா? அவனுக்கு வந்து ரத்தம் இருக்கணும், அவ்வளவுதான். ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு ஆட்டுக்கடாவின் ரத்தம் இருக்கணும். எந்தெந்த வீட்டில் அந்த ரத்தம் இல்லையோ அந்தந்த வீட்டில் பிரியமானவர்களே, காலையில பார்த்தீங்கன்னா மரண ஓலத்தின் சத்தங்கள், மரண ஓலத்தின் சத்தங்கள்ங்க. இன்னைக்கு நான் சொல்லுவேன், இன்னைக்கு இந்த அன்னைக்கு அடிக்கப்பட்ட ஆடுனுடைய ரத்தத்தை விட இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு வேலி நமக்கு இருக்கிறது. அதுதான் என் இயேசுவின் ரத்தம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். சொல்லுங்க, எல்லாம் அறிக்கை பண்ணுங்க, அப்பா உம்முடைய ரத்தத்தினாலே என்னை வேலி அடைத்து காத்துக்கொள்ளும். அவருடைய ரத்தத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். சொல்லுங்க, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். இந்த ஜெயத்தினுடைய ரத்தம் உன்னை பாதுகாக்கும், வியாதி உன்னை அணுகாது, ஒரு வேலி உண்டாகும் உன்னை சுற்றிலும். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? புரியுதா நான் சொல்றது? ஒரு சாதாரண ஒரு ஆட்டினுடைய ரத்தத்துக்கே அவ்வளவு வல்லமை உண்டுனா, இந்த வானத்தையும் பூமியும் படைச்ச ஆண்டவர் வார்த்தையாய் வந்தவர், வார்த்தையா வந்தவருடைய ரத்தம் எவ்வளோ வெளியேற பெற்றது. இந்த ரத்தத்துக்கு பயங்கரமான வல்லமை உண்டு. சொல்லுங்க, இயேசுவின் ரத்தத்தினாலே என் குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே, இயேசுவின் ரத்தத்தினாலே என்னை முழுவதுமாக ஆளுகை செய்யுங்க. சொல்லுங்க, அறிக்கை பண்ணுங்க, வார்த்தையை சொல்லுங்க. இது ரெண்டாவது, நம்மை வேலி அடைத்து பாதுகாக்கிறது. மூணாவது, நமக்கு வேலி அடைக்கிறது என்ன தெரியுமா? வருகிற பிரச்சனைகளும் போராட்டங்களும் வியாதிகளும், இதன் மத்தியிலே நம்மை வேலி அடைக்கிறது மூணாவது காரியம் என்ன தெரியுமா? சங்கீதங்களின் புஸ்தகத்தில் வாசிக்கும் போது 32ஆம் சங்கீதம் 32ஆம் சங்கீதம் வாசிங்க பார்க்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் 32ஆம் சங்கீதம், அதில் நீங்கள் 10வது வசனம் நினைக்க வாசிங்க பார்க்கலாம். 10வது வசனம்.
துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு,
துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை என்ன பண்ணுமா?
கர்த்தரை நம்பியிருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும்.
சூழ்ந்து கொள்ளும். மூணாவது, கர்த்தரை நம்புகிற நம்மைய உம்முடைய கிருபை என்னை சூழ்ந்து கொள்ளட்டும் ஆண்டவரே, உம்முடைய கிருபை என்னை சூழ்ந்து கொள்ளட்டும், என் வீட்டை சூழ்ந்து கொள்ளட்டும் ஐயா. ஏன்னா தகுதி இல்லாதவனை கர்த்தர் நம்மை தகுதிப்படுத்துகிறார். தகுதி இல்லாத உன்னையும் என்னையும் ஆண்டவர் என்ன செய்கிறார் என்றால் தகுதிப்படுத்துகிறார். அவருடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நம்மை முடிசூட்டுகிறார்னு வாசிக்கிறோம். அவருடைய கிருபை நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. கிருபை எதுக்கு? தகுதி இல்லாத என்ன, ஒன்றுத்துக்கும் உதவாதவனை நம்மெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு பாருங்க, வசனம் சொல்லுதுல 121ஆம் சங்கீதத்தில் வாசிக்கும்போது, உன் காலை தள்ளாட விட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார், இதோ இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லைன்னு சொல்றாரு.
இதோ இஸ்ரவேலை காக்கிறது வதும் இல்லை, தூங்குவதும் இல்லை.
அவ்வளோ பெரிய ஆளா நம்ம சர்வ வல்லவரே நம்மளை தூங்காம பாதுகாக்கிறாராம். என்ன ரீசன் நினைக்கிறீங்க? கிருபைங்க, கிருபை, வேற ஒன்றும் கிடையாது. அப்போ நீங்க மூணாவது ஒரு காரியத்தை நீங்க சொல்லணும், உங்க கிருபை என்னை சூழ்ந்து கொள்ளட்டும் ஆண்டவரே, உங்களுடைய கிருபை என்னை சூழ்ந்து கொள்ளட்டும் ஆண்டவரே.
ஆமென்.
நான்காவதாக கடைசியாக நம்மை சூழ்ந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, சகரியாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 5வது வசனம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்ததான வசனம் தான், உங்களுக்கு தெரியாத வசனத்தை சொல்ல சகரியாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்கும் போது, நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருந்து அது நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அது நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
கடைசியாக அக்கினியினாலே வேலி. கடைசி அக்கினினாலே. இந்த அக்கினி இருக்குது பார்த்தீங்களா, உங்களை சுற்றிலும் மூடி மறைத்து கொள்ளும். சத்துரு உள்ள நுழைய முடியாது. இந்த அக்கினி பிசாசு உள்ள நுழைய வைக்க முடியாது. இந்த அக்கினி மந்திரம் சூனியம் செய்வனை கட்டுகள் உன்னைக்குள்ள நெருங்க வைக்க முடியாது. அவர் கர்த்தர், அவர் உன்னை வேலி அடைத்து பாதுகாக்கிறார். சொல்லுங்க, ஆண்டவரே, சகரியா 2:5 சொன்னீங்களப்பா, இந்த வசனத்தின்படி ஆண்டவரே என்னை வேலி அடைத்து நீர் பாதுகாத்துங்களா. அக்கினி மதிலா இருக்கிறேன்ப்பா நானு, இரவும் பகலும் காத்துக்கொள்ளுவேன்னு சொன்னார் 2:5. நான் அதை சுற்றிலும் அக்கினி மதிலாயிருக்கிறேன், ஒருவனும் சேதப்படுத்தாதபடி. உங்களை சேதப்படுத்த முடியாது. எப்போ நீங்க சொல்லணும், அறிக்கை பண்ணணும். இதற்கு எங்க ஆதாரம் இருக்குது? இருக்குது. இந்த எலிசாவை பிடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சிரிய தேசத்தினுடைய இராணுவ கூட்டம் வருது.
எலிசா அவ்வளோ பெரிய ஆள். அவர் ஒரு மலையின் மேலே இல்லை அவர் இருக்கிறாரு. காலையில் எழுந்து கேயாசி எழுந்து பார்க்குறான், சுற்றிலும் சீரிய தேசத்தினுடைய இராணுவம் அவனை வளைச்சு பிடிக்கிறது வந்துச்சு. இப்போ கொஞ்சம் பாருங்க, அங்கே ஒரு வார்த்தை சொன்னார் கேயாசி, என்ன தெரியுமா? அவர்களோடு இருக்கிறதை பார்க்கலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சீரிய தேசத்தினுடைய பெரிய இராணுவம், பெரும் கூட்டம், திரள் கூட்டம், அவன் முடிய கூட தொட முடியல, அவன் முடிய கூட தொட முடியல. அவ்வளோ பெரிய பாதுகாப்பு. இது எங்க தெரியுமா? அக்னி மதிலினாலே கர்த்தர் பாதுகாத்தார். அதே தேவன் உன்னையும் வேலி அடைத்து பாதுகாப்பார். இந்த நாலு காரியத்தை நம்ம எல்லாரும் உங்க குடும்பத்தில் மறந்துடாதீங்க. முதல்ல நான் சொன்ன வார்த்தையினாலே வேலி அடைக்கிறார். ரெண்டாவது ரத்தத்தினாலே வேலி அடைக்கிறார். மூன்றாவது கிருபையினாலே உன்னை வேலி அடைக்கிறார். நாலாவது சொன்ன என்னது? அவர் அக்னி மதிலாய் இருக்கிறார். இந்த நாளுக்காகவும் நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே எங்களை வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரேன்னு சொல்லி நாம் ஜெபிக்கும் போது நிச்சயமாய் கர்த்தர் நம்மை வேலி அடைத்து பாதுகாப்பார். எல்லார் கண்களை மூடி நாம் கொஞ்ச நேரம் ஜெபிக்கலாமா? ஆண்டவரே.